அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் என்ன பார்க்கலாம்னீங்கன்னா, மீன லக்னம், சரிங்களா? லக்னம் மீன லக்னமாகி அந்த மீன லக்னத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தார். அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட செயல் உள்ளவராக இருப்பார், எந்த மாதிரியான பலன்கள் அந்த ஜாதகருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இப்ப மீன வீடு எடுத்துட்டீங்கன்னா அது குரு பகவானுடைய சொந்த வீடு இல்லைங்களா? ஆட்சி பலத்தை அடைஞ்சிடறார், கூடுதலா திக்பலத்தை அடைஞ்சிடறார். லக்னத்துல வந்து குருவோ புதனோ இருந்தாங்கன்னா திக்பலம் ஆயிடுவாங்க இல்லைங்களா? இந்த அமைப்பே ஆட்சி பலத்தை அடைகிறார்களா? லக்னாதிபதி லக்னத்திலே இருக்கிற அந்த சிறப்பு, குரு பகவான் ஆட்சி பலத்தோடு இருக்கிற சிறப்பு, கூடுதலா திக்பலத்தோடு இருக்கிற சிறப்பு, இதுவே அந்த ஜாதகருக்கு மீன லக்னத்தில் குரு பகவான் இருக்கிற ஜாதகருக்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கும், சரிங்களா? ஆனா இதுக்கும் மேல மிக சிறப்பான ஒரு அற்புதமான யோகத்தை குரு பகவான் அந்த ஜாதகருக்கு தருவார். அது என்ன யோகங்க? அதுதான் ஹம்ச யோகம், சரிங்களா? அது என்ன ஹம்ச யோகம் அப்படின்னு கேட்டா, குரு, புதன், சுக்கிரன், செவ்வாய், சனி இந்த ஐந்து கிரகங்களுக்கு மட்டும் பஞ்சமகா பஞ்சமகா புருஷ யோகம் அப்படிங்கிற யோகம் இருக்கு. அது எந்த அடிப்படையில்னு கேட்டீங்கன்னா, கேந்திரஸ்தானத்துல இந்த அஞ்சு கிரகங்களும் வந்து ஆட்சியாகவும் உச்சமாகவும் இருக்கும், சரிங்களா? லக்னம், லக்னத்திலிருந்து நாலாம் இடம், லக்னத்திலிருந்து ஏழாம் இடம், லக்னத்திலிருந்து பத்தாம் இடம், ஒண்ணு நாலு ஏழு பத்து, இது கேந்திரஸ்தானம். இந்த கேந்திரஸ்தானங்களை குருவோ அல்லது புதனோ அல்லது சுக்கிரனோ அல்லது சனியோ அல்லது செவ்வாயோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அதற்கு பெயர் பஞ்சமகா புருஷ யோகம், சரிங்களா? அந்த பஞ்சமகா புருஷ யோகத்தின் அடிப்படையில குரு பகவானுக்கு தந்திருக்கிற யோகம் என்னன்னா ஹம்ச யோகம். இங்க லக்ன கேந்திரத்தில் ஆட்சியாடுறாருங்களா? மீன லக்ன கேந்திரத்துல குரு பகவான் ஆட்சியை அந்தஸ்தை அடைகிற போது ஹம்ச யோகம் அப்படிங்கிற யோகத்தை ஜாதகருக்கு கொடுக்கறது கடமைப்பட்டவர் ஆயிடுறார், சரிங்களா? சரி, அந்த ஹம்ச யோகம் என்ன கொடுக்கும்? எல்லாத்தையுமே கொடுக்கும். எல்லாத்தையுமேனா மனுஷனுக்கு என்ன வேணுமோ மனுஷனுக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் கொடுக்கும். ஒரு மனுஷனை வந்து இந்த உலகம் எதுக்குங்க மதிக்கும்? எதுக்கு மதிக்கும்? மனுஷனை மதிக்குங்களா? சத்தியமா மனுஷனை மதிக்கவே மாட்டாங்க இல்லைங்களா? காசு, பணம். பணம் இருந்தா இந்த உலகம் மதிக்கும், இல்லைன்னா பதவி இருந்தா மதிக்கும், அதிகாரம் இல்லைன்னா காசு. இந்த ரெண்டை குரு பகவான் கொடுத்துருவார். பணம், பதவி, செல்வம், செல்வாக்கு அத்தனை கொடுத்துருவார். ஜாதகருக்கு ஒரு பெரிய அந்தஸ்தை, மதிப்பை, இன்னும் சொல்ல போனா மற்றவர்கள் வணங்கத்தக்க வகையிலான உயர்வை, அந்தஸ்தை அந்த ஜாதகருக்கு மீன லக்கணத்துல குரு இருக்கிற ஜாதகர் குரு பகவான் தந்துருவார் ஹம்ச யோகத்தின் அடிப்படை.
அவருடைய காரகத்துவத்தினுடைய துறைகள், குருபகவானுடைய காரகத்துவ துறைகள் இருக்கு. இப்போ குருபகவானுடைய காரகத்துவ துறைகள்னு எடுத்துட்டீங்கன்னா வங்கித்துறை குருபகவானுடைய காரகத்துவ துறை, ஆடிட்டிங் துறை குருபகவானுடைய காரகத்துவ துறை, ஆசிரியர் துறை குருபகவானுடைய காரகத்துவ துறை, ஆன்மீகத்துறை குருபகவானுடைய காரகத்துவ துறை, இல்லைங்களா? இதுக்கெல்லாம் மேல இதுக்கெல்லாம் மேல அது எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, எந்த மனுஷனா இருந்தாலும் சரி, கூண்டுல நிக்க வச்சு அந்த மனிதனை பார்த்து அந்த மனிதனுக்கான தீர்ப்பை சொல்லக்கூடிய நீதிபதிக்கு காரகத்துவமே குரு பகவான், இல்லைங்களா? இந்த உலகத்துல எதுவெல்லாம் உயர்ந்த தொழில்களோ, அந்தஸ்தான தொழில்களோ அந்தஸ்தான தொழில்களோ அப்படிப்பட்ட அந்தஸ்தான உயர்ந்த தொழில்களுக்கு காரணகர்த்தாவாக இருக்கிற கிரகம் குரு, இல்லைங்களா? இன்னும் சொல்ல போனா இப்ப பாருங்க, நீங்க இன்னைக்கு இந்த தங்கம் பா எங்க போயிட்டு இருக்குது, என்ன விலையில போயிட்டு இருக்குது பாருங்க, சும்மா எங்கேயோ போயிட்டு இருக்குது. அதாவது ஒரு சாதாரண மக்கள் எல்லாம் தங்கத்தை நினைச்சாலே அங்கமெல்லாம் பதறு, இல்லைங்களா? தங்கம்னாலே அங்கமெல்லாம் பதறு. அந்த அளவுக்கு இன்னைக்கு தங்க விலை சும்மா கிடு கிடு கிடுன்னு அப்படியே ராக்கெட் மாதிரி போயிட்டு. அந்த தங்கத்துக்கு காரணகர்த்தா யாருங்க? நம்ம பெருந்தலைவர் குரு பகவான் தான், இல்லைங்களா? அதனால இந்த உலகத்தில் எதுவெல்லாம் உயர்ந்ததோ அதற்கெல்லாம் காரணகர்த்தா, உயர்ந்த அந்தஸ்துக்குரியதோ அதற்கெல்லாம் காரணகர்த்தா குரு பகவான். அப்படிப்பட்ட குரு பகவானுடைய அந்த துறைகள்ல அந்த ஜாதகரை ஈடுபடுத்தி, ஏதாவது ஒரு துறையில அந்தஸ்துள்ள உயர்வான துறையில ஈடுபடுத்தி இந்த சமூகத்துல அந்த ஜாதகருக்கு எல்லா வகையான உயர்வையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் அந்த குரு பகவான் தருவார். அதோட இன்னொன்னு பாருங்க, பத்தாம் பாவகத்துக்கும் அவரே தான் அதிபதி. ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய பத்தாம் பாவத்துக்கு குரு பகவானே தான் அதிபதி. இந்த பத்தாம் பாவகம் தான் ஒரு மனிதனுக்கு சொந்த தொழில் அப்படிங்கிற சொந்த தொழில் கொடுத்து முதலாளி அப்படிங்கிற அந்தஸ்தை கொடுக்கிற தகுதி இந்த பத்தாம் பாவத்துக்கு இருக்கு, இல்லைங்களா? அந்த பத்தாம் பாவத்துக்கு இவரே தான் அதிபதி, இல்லைங்களா? மொத்த வியாபாரத்துக்கு காரணகர்த்தா யாருன்னா குரு பகவான் தான், சரிங்களா? இந்த பத்துக்குள்ள சொந்த தொழில் மட்டுமில்லை, அரசு வேலைக்கு அரசு வேலைங்கிற தன்மை இந்த பத்துக்குள்ளதான் இருக்கு. நீங்க பாருங்களேன், குரு பகவானாலே உயர்வு. குரு பகவானுடைய காரகத்து தொழில்கள் பூராமே இந்த உலகத்துல மதிப்புக்குரிய அந்தஸ்தான தொழில் தான் குரு பகவானுடைய காரகத்துவ தொழில்கள். இதுல பத்தாம் பாவத்துக்கு என்ன தொழிலுங்க? அங்கேயும் பார்த்தீங்கன்னா சொந்த தொழில், அரசு வேலையை பத்தாம் பாவம் சொல்லுது. நிர்வாகத்திறன் பத்தாம் பாவத்துக்குள்ளதான் இருக்கு.
இப்படி எல்லா வகையிலேயும் பத்தாம் பாவத்துக்குள்ள இருக்கிற அந்த சொந்த தொழிலும் சமூகத்தில் ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய ஒரு முதலாளியாக்கக்கூடிய தொழில். அரசு வேலையும் ஒரு சமூகத்துல ஒரு அதிகாரத்தையும் ஒரு அந்தஸ்து மரியாதை கொடுக்கிற தொழில். அதுக்கும் குரு பகவானே அதிபதியாகிறார். இந்த அமைப்புல லக்னாதிபதியான குரு பகவான் லக்னத்திலே இருக்கிற சிறப்பு, கூடுதலா திக்பலங்கிற சிறப்பு, பத்தாம் பாவத்திற்கு உண்டான அதிபதிங்கிற சிறப்பாய் லக்னத்தில் உட்கார்ற ஒரு சிறப்பு, இதுக்கெல்லாம் மேல ஹம்ச யோகம் அப்படிங்கிற அற்புதமான யோக பலத்தை அந்த ஜாதகருக்கு தரக்கூடிய சிறப்பையும் குரு பகவான் தன்னகத்தை வைத்துக் கொண்டிருக்கிற அந்த மீன லக்னத்திலே குரு இருக்கிற ஜாதகர்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அந்த ஹம்ச யோகம் என்கிற அந்த யோகத்தின் அடிப்படையில் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் வசந்தத்தையும் உயர்வையும் வாரி தருவார், வாரி தருவார் என்று சொல்லி, அதே நேரத்துல எந்த வகையிலேயும் குரு பகவான் ஒரு துளியும் பாதிக்கப்படாமல் இருப்பதுதான் இந்த பலன் பலன்கள் முழுமையாக கிடைப்பதற்கு சிறப்பு என்று சொல்லி அடுத்த காணொளியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.